நவ கிரகங்களில் சூரியன் வந்து ஒரு மிக மிக ஒரு முக்கியமான கிரகங்க. ஒரு ஜாதகத்தில் சூரியன் நல்ல வலிமையாக இருக்கிறது நல்ல ஒரு சிறப்பான அமைப்பு. சூரியன் ஒரு ஜாதகத்தில், அதுவும் ஆண்கள் ஜாதகத்தில் பலமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சூரியன் ஒரு ஜாதகத்தில் பொதுவாக ஜோதிடத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருந்தால் சிறப்புன்னு சொல்லுவாங்க. கேந்திர திரிகோணத்தில் இருந்தால் கூட பெரிய லெவலில் பாதகம் பண்ணாமல் நல்ல பலன்கள் ப தன்னை பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவே ஒரு ஜாதகத்தில் சூரியன் வந்து மறையக்கூடாது. ஆறு எட்டு பன்னெண்டில், அதாவது வந்து ஆறு வந்து இருக்கிறது தப்பு இல்லை, எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாது. ஒரு ஜாதகத்தில் சூரியன் வந்து நல்ல பலமாக இருந்தால் நல்ல கண் பார்வை, ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறது, இருதய செயல்பாடுகள் நல்ல சிறப்பாக இருக்கிறது, தலைமை பண்பு, சொசைட்டியில் அதாவது சமுதாயத்தில் ஒரு நல்ல ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள். அடுத்து பார்த்தீங்கன்றால் தந்தை வழியில் நல்ல ஒரு வளமான பலன்கள், தந்தை மூலமாக நல்ல ஒரு சாதகமான பலன்கள். அடுத்து குறிப்பாக வந்து வயசு மூத்தவங்களால் அனுகூலங்கள், அரசாங்க வழியில் ஆதாயங்கள் ஏற்படும். ஒரு ஜாதகத்தில் சூரியன் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருந்தாலும் சரி, கேந்திர திரிகோணத்தில் இருந்தாலும் சரி, நல்ல பலனை தரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதுபோல் சூரியனுக்கு நட்பு கிரகம்னு சொல்லக்கூடிய கிரகங்களான குரு, சந்திரன், செவ்வாய் ஆகிய கிரக சேர்க்கை பெற்றிருப்பதும் நல்லது தான். புதன் சுக்கிரன் சேர்க்கை பெற்றால் கூட எந்த விதத்திலும் பாதகம் பண்ணாமல் நல்ல ஒரு அனுகூலமான பலன்களை தரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். பொதுவாக நல்ல கிரக சேர்க்கை பெற்று அதுபோல வந்து குரு பகவானுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனுசு மீனத்திலேயோ, செவ்வாய் வீடுன்னு சொல்லக்கூடிய மேஷம் விருச்சிகத்திலோ, கடகம் சிம்மத்திலோ, கடகராசி வந்து சந்திரனோட வீடு, சிம்மராசி வந்து தனது சொந்த வீடு, இந்த மாதிரி இடங்கள்லாம் இருக்கின்ற பொழுது ஒரு நல்ல கிரக சேர்க்கை பெற்று உங்களுக்கு வந்து சூரியன் அமைகின்ற பொழுது ஜாதகத்தில் நல்ல பலமாக இருந்து ஒரு நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் பொதுவாக ஒருத்தருக்கு வந்து இந்த சூரியனால் உண்டாகிறது. சூரியன் பலமாக இருக்கக்கூடிய அமைப்பும் அதனால் இருக்கக்கூடிய ஒரு பலன்களை பற்றி தற்போது கூறினேன். மற்ற விஷயங்களை அடுத்தடுத்த பதிவில் உங்களிடம் பார்க்கலாம். நன்றி.